வாதம் பித்த சிலேத்து மன்னு மூணு இருக்குது வாதம்னா காற்று பித்தம்னா சூடு சிலேத்துமோன்னா குளிர்ச்சி காற்று வெப்பம் குளிர்ச்சிங்க இந்த மூணால தாங்க பூமியில் இருக்கிற அவ்வளோ பெரிய பொருள் எவ்வளோ பொருளும் உண்டாகுது இந்த மூணு பொருள் இல்லாமல் பூமியில் எந்த பொருளும் கிடையாது காற்று வெப்பம் குளிர்ச்சி வெப்பத்தை வந்து நம்ம நெருப்பாக பார்க்குறோம் குளிர்ச்சியை வந்து தண்ணீராக பார்க்குறோம் இந்த மூணையும் வடிவமைக்கிற வேலையை தப்பு இல்லாமல் சரியாக வடிவமைக்கிற வேலையை நெல்லு பயிர் செஞ்சுது யார் செஞ்சா உடம்புக்கு வர்ற நோயை சரி பண்ணுற வேலை காற்று வெப்பம் குளிர்ச்சி இந்த மூணால தான் நோயே வருது வாத பித்த சிலேத்துமோ மேலே போனாலோ கீழே வந்தாலோ நோய் அதிகரித்தாலோ குறைஞ்சாலோ இதை சமநிலைப்படுத்துகிற வேலையை செய்கிற வேலைய நெல்லு செஞ்சுது அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது நெல் அதாவது மனுஷ உடம்புல நோயே இல்லாம பாத்துக்கிறதுக்காக ஒரு மருந்த கண்டுபிடிச்சி அந்த மருந்தை உணவா கொடுத்தாங்க இப்போ நான் வந்து ஒரு மெக்கானிக்னா நான் வண்டியை ஒக்க பண்ண வண்டியை ரிப்பேர் செய்ய தான் நான் மெக்கானிக்கு நான் ரிப்பேர் செய்ய தெரியலன்னா எப்படி மெக்கானிக்னு பேர் வாங்க முடியும் இப்போ தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்றோம் உள்ளே போய் தலைவலி நல்லா போகலன்னா அது தலைவலி மாத்திரை நம்ம ஒத்துப்போமா ஒத்துக்க சிலேத்தும குற்றங்களை சமன் செய்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் நெல் இது மாதிரி நான் மேடையில் உட்காந்துட்டு உங்களுக்கு டென்ஷன் வருமா வராதா எரிச்சலே வரும் எதை பேசுறதுக்கு ஒரு அளவு இல்லையா எதை வேணாலும் அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பீங்களா நீங்கள் இயற்கையில் இருக்கின்ற காற்று வெப்பம் குளிர்ச்சி முதல்ல அங்கே ட்ரைனிங் எடுக்குது அது வயல்ல மிக அதிகமாக மழை நீர் பெய்யும் போது எவ்வளவு மழை பெஞ்சாலும் அப்போல்லாம் போர்லாம் கிடையாதுங்க நெல் கண்டுபிடிக்கப்பட்ட காலம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள்னு தெரியல வரப்போ உயர்த்தி நெல் நட்டுருக்கோம் இப்போ மடு மூழ்கி நெல்லெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க மாப்பிளை சம்பா ஏழு அடி ஆனால் தண்ணி வந்து போர் வச்சு பாய்ச்ச முடியாது இப்போ தானாக கிடைக்கிற மழைநீர் மட்டும்தான் அந்த மழை நீர் நிற்கணும் மழை பெஞ்சா தன் பூமி காஞ்சா தண்ணியை குடிச்சிடும் அப்ப நீரை நிறுத்துகின்ற தொழில்நுட்பம் ஒன்று இருந்தது மழை பெஞ்சா தண்ணி பூமி உள்ள போவே கூடாது பூமிக்கு மேல தண்ணி நிற்கணும் அதுதான் வயல்வெளி அப்புறம் வாழை கொள்ளை கடல கொள்ள கம்பு தென்னந்தொப்பு மாந்தோப்பு இதெல்லாம் தண்ணி நின்னா தப்பு மரம் செத்துரும் கள்ளத்தில் தண்ணி நின்னா தண்ணி கள்ளி உருப்படுமா அப்ப எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி பூமி குடிச்சுக்கிட்டே இருக்கணும் தண்ணி ஆனால் நிற்கக்கூடாது இது வந்து புஞ்சை கட்டமைப்பு இது ஒரு தொழில்நுட்பம் மழை பெஞ்சால் ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகக்கூடாது தண்ணி அப்படியே தேக்கி வச்சுக்கணும் கடல் மாதிரி தெரியணும் ஆறு குளத்தில் இருக்கிறது மாதிரி அதில் தான் நெல் விளையும் நீர்லேயே நின்று நீர்லேயே விளையணும் அப்போ அதுக்கு தண்ணியை நிறுத்தணும் நல்லா யோசிச்சு பாருங்க இந்த நெல்லை கண்டுபிடிச்சா நான் நெல்லை அவன் கம்பு சோளம் அது மாதிரி கண்டுபிடிச்சிருக்கலாம்ல கேழ்வு இருக்கு மாதிரி நம்ம எப்பவுமே யோசிக்க மாட்டோம் யாராவது யோசிச்சு சொன்னாங்கன்னா மரம் வச்சா மழை பெய்யும்னா நம்ம ஒத்துப்போம் உடனே ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவன் கேளுங்களேன் மேகம் இருந்தா மழை பெய்யும் அம்மா அவன் அவன் படிக்கல நிறைய மேகம் இருந்தா நிறைய மழை பெய்யும் கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக மழை பெய்யும் அவன் மரம் வச்சா மழை பெய்யுமான்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு தெரியாது நம்ம ஆனால் எல்லாரும் ஒத்துப்போம் இதை போல நிறைய உண்மைகளை யாராவது சொன்னா அப்படியே கடை வாங்கி ஆமான்னு அப்படியே நம்ம ஒத்துக்கிட்டு அப்படியே பேசிட்டே போய்டுவோம் சொல்லிட்டே போய்டும் அதை வந்து யோசிக்கிறதே கிடையாது நம்மளுக்காக தான் ஆனா எழுதணும் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சத்தியமா அந்த பொருளை நம்ம தேடுறதே இல்லை இந்த நீரை தேக்கி வைக்கிற தொழில்நுட்பம் நீரை உறிஞ்ச வைக்கின்ற தொழில்நுட்பம் அப்புறம் நீரை பாதுகாக்கின்ற தொழில்நுட்பம் இந்த நீரை கொண்டு வராம நீரை பூமிக்கு கொண்டு வராம எப்படி தேக்கி வைப்பீங்க அப்புறம் எங்க உறிஞ்ச வைப்பீங்க அப்புறம் எங்க சேர்த்து வைப்பீங்க நீரை கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று தான் இந்த வரப்பு ஏற்ற வயல்களும் நெல்லும் நல்லா புரிஞ்சுவாங்க சும்மா வாச்சும் கடவுள்னு அவனை கும்பிடல முட்டாள்தனமாக ஒருத்தர் நெல்லை கண்டுபிடிச்சவனை போய் அவனை சாமின்னு கும்பிடுவானா எத்தனையோ விஞ்ஞானி என்ன கண்டுபிடிக்கிறான் எந்த விஞ்ஞானியாவது நம்ம சாமியின் கும்பிட்டு இருக்கமா நினைச்சு பாருங்க ஒரே வார்த்தை சாமியின் இந்த இந்த ஜாதி கும்பிட்டு இருக்கு இந்த தமிழ் ஜாதி அவன் என்ன ஜாதின்னு தெரியல சிவன் ஜாதியே இல்லை பண்ணுவான் அது வேற உனக்கு கொலை எது கோத்தரை எதுன்னு ஒரு படத்துல கூட வைவாங்க ஆனா அவன் சிவன் சொல்லி அவனை நம்ம கடவுளா கும்பிடுறான் நடிகர்களே கடவுள்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அது வேற கதை என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி மடத்தனமாக கும்பிட்டு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்துருக்கானுவா என்னென்னா பண்ணியிருக்கானுவா இவனை வந்து ஒரு ஆளை நெல்லாக கண்டுபிடிச்ச ஆளை சாமியெல்லாம் கும்பிட்றான் அது என்ன கடவுளா கடவுள் செய்கிற வேலையெல்லாம் செய்தா நீரின்றி அமையாது உலகு தண்ணீர் இல்லைன்னா பூமியில் உயிர் கிடையாதுங்க தண்ணீரை உருவாக்குற வேலையை நெல் பயிர் செய்து பூமியில இருந்து வெப்பத்தை கடத்துற வலைய வரப்புகள் செய்த அதுக்கப்புறம்தான் பூமி உள்ள தண்ணி வருது இது நம்ம உட்கார்ற இடம்தான் இங்க நம்ம தங்கலாம்